கோமல் கிராமம் ஸ்ரீ அழகியநாதர் சுவாமி ஆலய. சிவசிவா. இது ஒரு சிவாலயம் இங்கே கட்டி வருகிறேன் கோமல் என்ற ஊரிலே. சிவாய நம. அந்த வளாகத்து எல்லையிலே இந்த மரம் இருக்கிறது. இது என்ன மரம் என்று யாருக்கும் தெரியவில்லை. சிறு முட்கள் இருக்கின்றன. அந்த காய்கள் காய்த்து பழுத்து இருக்கிறது. சிவாய நம.
முள் எங்கப்பா இருக்கு?
ஆ
ஆமாம்
ஆமாம், இருக்கு. பழுத்திருக்கு பாரு.
இந்த கோயில். வா வா வா.
ஆ, காய் எங்கே இருக்கு?
இங்கே இருங்க, அந்த மேலே.
ஆ ஆ ஆ, பழுத்து இருக்கிறது. அது எப்படி சுவை என்று தெரியவில்லை. இது இலை.
அப்பாங்க, நான் செஞ்ச கோயில் நல்லா இருக்காங்க. இந்த கோயில்.
பயங்கரமா இருக்கா?
சிறு மரமாக இருக்கிறது. அந்த இதெல்லாம் நுணா மரம் இருக்கும்ல, நுணா மரம் போல் அந்த அடிப்பகுதியெல்லாம் அப்படி அமைந்திருக்கிறது. சிவாய நம. கீழே சுற்றி புற்றுக்கள், புற்றால் வந்து சூழப்பட்டிருக்கிறது. சிவாய.